செய்ய முடியல. அப்ப அவர்கள் தங்கள் அளவுக்கு எவ்வளவோ எதிரிகள் துன்பத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் கூட அவங்க சபுர் தான் பண்ண முடிஞ்சே தவிர மந்திரத்துல எதுவும் பண்ணிக்கிற முடியல. ஐயூப் நபியை பத்தி எல்லாம் சொல்லும்போது என்ன அழுதுழுது ஒரு அல்லாட்ட கேட்கிறார், கேட்ட பிறகு குணமாக்குன்னு அல்லாஹ் சொன்னான். ஐயூப இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஐயூபு நினைத்து பாருங்கள், அவர் தனது இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார். எப்படி செய்கிறாரு? அன்னி மஸ்ஸனியல் துர்ரு, யா அல்லாஹ் எனக்கு பெரிய துன்பம் வந்துருச்சே, நீ தானே என்னை காப்பாத்தனு, அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ தான் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் கேட்கிறாரு. கேட்ட உடனே ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின், அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவருடைய துன்பத்தை நாம் விளக்கினோம்ங்கிறான். அப்ப ஐயூப் நபிக்கு தனக்கு வந்த நோயை தீர்த்து கொள்ள முடியலன்னு சொன்னா உலகத்துக்கெல்லாம் நோய் தீர்ப்பாங்களா? இவங்க அற்புதம் தப்பா வச்சுக்கிறாங்க. அவுலியா நபிமார்களுடைய நிலைமை இதுதான் தெரிஞ்ச பிறகு கூட அவுலியாக்கள் மகான்கள் இவங்களா நினைத்துக் கொண்டு அவங்க நம்ம ரிசுக்கு தருவாங்கன்னு நினைக்கிறாங்க, நோய் தீர்ப்பாங்கன்னு நினைக்கிறாங்க, பைத்தியத்தை ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறாங்க, அவங்க நம்மளை பணக்காரனாக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க, புள்ளுக்குட்டி தருவாங்கன்னு நினைக்கிறாங்க, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தருவாங்கன்னு நினைக்கிறாங்க, தொழில் அபிவிருத்தி தருவாங்க, யாரு இறந்து போன ஆளுக்கு. இப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரை பத்தி நினைக்கிறாங்க? நபிமார்களை பத்தி இல்ல, நபிமார்களுடைய கால் தூசு கூட பெறாத மற்றவர்களை பற்றி. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல சிறந்தவர்கள் நபிமார்கள். எந்த அவுலியா மகானா இருந்தால் நபிமார்களுடைய அந்தஸ்து யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இறைவனுடைய செலக்ஷன் அவங்க. நான் அவுலியான்னு சொல்றது நீங்களா நினைச்சுக்கிட்டது, நல்லவராகவும் இருக்கலாம், பிராடாவும் இருக்கலாம். நான் ஒரு ஆள் அவுலியான்னு நினைக்குவேன், ஏமாந்து போய் நான் அவுலியா நினைச்சிருவேன், அவர் பிராடா இருப்பாரு, அல்லாவுக்கு தான் தெரியும். நல்லவராகவும் இருக்கலாம். நாம் அவுலியா நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நல்லவரா இருக்க வாய்ப்பு இருக்கிறது, ஏமாத்துறவரை நம்ம அவுலியா நம்பி ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் அவுலியான்னு கும்பிடக்கூடிய வழிபடக்கூடியவர்கள் உண்மையிலே அப்படி மனிதர் வாழ்ந்திருக்கும் வாய்ப்பு இருக்கிறது, கற்பனையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படிலாம் ஒருத்தர் இருந்தாரான்னு கூட இருக்காருலாம் கிடையாது. சில ஆட்களை சொல்றாங்களா அந்த அந்த கப்பல் அடங்கியிருக்கு, அந்த கப்பல் அவர் யாரு, எந்த வருஷம், ஒண்ணுமே இருக்காது. ஒரு ரெக்கார்டு இல்லாதவர்களையும் கூட நீங்க சொல்ல முடியும். இவங்க அப்படியா? நபிமார்கள்ங்கிறவங்க கன்ஃபார்மா இறைவனால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், நல்லடியார்கள். நல்லடியார்கள் என்பது எந்த சந்தேகம் இல்லை, சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய வகியை பெற்றவர்கள். அந்த மாதிரியான ஆட்களுக்கு அல்லாஹ் நாடுனாத்தான் ஒரு அற்புதத்தை கொடுப்பான்னு தெரியும் பொழுது எப்படி நீங்க வந்து அற்புதத்தை வந்து யார் வேணாலும் செய்ய முடியும் நினைக்கிறீங்க? யோசிச்சு பார்க்கணும். அதுக்கு முத்தாய்ப்பா சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிறுத்தி ரெண்டே ரெண்டு ஒரு வசனங்களை சொன்னா போதும், ரெண்டு வசனங்கள் போதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிறுத்தி அல்லாஹ் சொல்றான், காலு பதினேழாவது அத்தியாயம் தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் தொண்ணூத்தி மூணு இந்த வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வகாலு, இவர்கள் கூறுகிறார்கள், லன் நூமின லக ஹத்தா தஃஜுர லனா மினல் அர்லி யம்புவா. முகமதே, உம்மை நாம் நம்புவதாக இருந்தால் இந்த பூமியில ஒரு நீரூற்றை நீ உண்டாக்கி காட்ட வேண்டும். அந்த பூமியில் நீரூற்று கஷ்டம், நம்ம பூமியில நீரூற்று இருக்கலாம், பாலைவனத்தில் நீரூற்று இருக்குமா? நீரூற்று இல்லாத பூமியில வந்து கேட்கிறாங்க, நீ இறை தூதருங்கிறீல, ஒரு நீரூற்றை உண்டாக்கி காட்டு.
அல்லது அவு தக்குன லக்க ஜன்னத்தும் மின் நகீலின் வ இனபின், அல்லது உனக்கு என்ன செய்யணும்னா திராட்சை பேரிச்சை மர தோட்டம் ஒன்று இருக்க வேண்டும். ஃபஜ்ஜிரல் அன்ஹார ஹிலாலஹா தப்ஜீரா, அதன் அடியிலே அதன் ஓரங்களிலே ஆறுகள் பீரிட்டு ஓடிக்கொண்டு, ஆறு கேட்கலாம். சவுதி அரேபியாவில போய்கிட்டு மதீனாவில ஆறு வேணுங்கிறாங்க, உங்களுக்கு ஆறு உண்டாக்கி முதல்ல என்ன செய்யணும், நீ வந்து ஊரு நீரூற்ற பீரிட்டு வர செய், அது வராது, பாலைவனத்துல கஷ்டம். அல்லது என்ன செய்யணும்னு கேட்டா ஒரு பேரிச்சை திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதுல வந்து ஆறு தன்னால உண்டாகி ஓடணும், ஆறு ஓடிக்கிட்டே இருக்கணும், தண்ணி கஷ்டம் இல்லாம அந்த மாதிரி விளையக்கூடிய ஒரு நிலையை நீ செய்யணும் என்று கேட்டார்கள். Quran சொல்லுது என்று கேட்டார், ரசூலுல்லாஹ் வந்து கேட்டார்கள். அவு துஸ்கித சமா சமா ஜஅம்த அலைனா கிசபன், அல்லது வந்து வானத்தை வந்து எங்க மேல இடிஞ்சு உழுவ சொல்லு, அப்பா ஏத்துக்கிறோம். ஏன்னா வானத்துல ஒரு வகி வருது இல்லப்பா, ஒரு துண்டு பொளந்து நம்ம ஊர்ல வந்து உழுவட்டுமே, வானத்துல ஒரு பீஸ் வந்து கீழே விழுந்துச்சுன்னு சொன்னா அப்ப நாங்க இங்க ஏத்துக்கிடுவோம், அல்லாஹ் போறதுக்கு பார்ப்போம் அப்படின்ட்டாங்க. அல்லது அவ் தஅத்திய பில்லாஹி வல் மலாயிகத்து கபீலா, இல்லன்னா அல்லாஹ் கொண்டாந்து முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டு, இந்த இருக்க அல்லாஹ் இவன் தான் என்னை அனுப்பியிருக்கான்னு சொல்லி ஏத்துக்கிறோம். அது கேட்கிறாங்க, அவ் தஅத்திய பில்லாஹி, அல்லாஹ்வையே கொண்டு வா, அல்லது மலாயிகத்தி மாணவர்களை கொண்டு வா, கபீலா கண்ணுக்கு நேரா கொண்டு நிப்பாட்டுப்பா, அல்லாஹ்வை கொண்டு வா, இல்ல மலக்கு கொண்டு வா, ஜிப்ரீல் தானே வந்தாரு, அவரை கொண்டு நிப்பாட்டி காட்டு, எனக்கும் காட்டு, நாங்களும் பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அல்லது இதெல்லாம் செய்ய முடியாட்டி சிலது கிறுக்குத்தனமா கேட்கிறாங்க, சிலது செய்யலாம், சிலது செஞ்சு காட்டலாம், அப்படிப்பட்டதும் கேட்கிறாங்க. அவங்க எப்பூரலக்க பைத்தும் மின் சுகுர்பின், அல்லது வந்து தங்கத்தால் உனக்கு ஒரு வீட்டை கட்டி காட்டு, நீ இருக்கிற குடிசை நீ தங்கத்தினால என்ன செய்யணும், உனக்கு ஒரு வீட்டை கட்டி காட்டுது, இவர் தங்கத்துல வீடு வச்சிருக்காரு, ஒரு இறை தூர் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அல்லது என்ன செய்யணும்னா தற்காபிசமா நாங்க பார்த்துட்டு இருக்க முடியும், இப்படி வானத்துல மேல ஏறிப்போ, அப்படி அப்படி ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்கணும், வானத்துல மேல ஏறிப்போ. வலன் நூமினல் ருக்கிக்க ஹத்தா துனசில் அலைனா கிதாபு நக்ரவு, நீ மேல போன நாங்க நம்ப மாட்டோம், கண் கட்டி விட்ட பண்ணிடுவேன், மேல போயிட்டு வரும்போது புஸ்தகத்தோட வரணும். அது சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, மேல வெறுங்கை வெறும் ஆளா போகணும், திரும்பி வரும்போது ஒரு புத்தகத்தோட நாங்கள் வாசிக்கிற விதமா கொண்டு வந்து அல்லாஹ் தான் சொல்லு. வெறுங்கையா மேல போயிட்டு இந்த அடுத்து அல்லாட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி நாங்க வேதம் ஏத்துக்கிறோம், வேதம் ஏத்துக்கிட்டா உன்னை தூதர்னு ஏத்துக்கிறோம், இவ்வளவு கேட்டாங்க. இதுல வந்து சிலது விதண்டாவாதமா உள்ளது இருக்குது, சிலது என்ன, அல்லாஹ் நாடுனா பாறையில தண்ணி வர வச்சவனுக்கு பாலைவனத்துல வர வைக்கலாதா? பாறையில தண்ணி வர வச்சான்ல மூசா நபிக்கு, பாலைவனத்துல வர வைக்க முடியும்ல, செஞ்சு காட்டுறாங்க தானே, நம்புறேன்னு சொல்றாங்க இல்ல, பாறையில தண்ணி வர வைக்க முடியும் பாலைவனத்துல. அதுல ரசூலுல்லாஹ் ஒரு பேரிச்ச தோட்டத்தையும் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அவனை ஒரு ஆறை உண்டாக்குறதுக்கு அல்லாஹ்வுக்கு கஷ்டமா? அதை கூட அல்லாஹ்வுக்கு செய்ய முடியும், லேசான விஷயம் தான். அல்லது வந்து ஒரு தங்கத்துல வீடு கொடுக்குற பெரிய விஷயமா அல்லாஹ்வுக்கு, அப்படி கூட செஞ்சு காட்டிடலாம். ஆனா அல்லாஹ் என்ன பதில் சொன்னா தெரியுமா? இப்படிலாம் கொண்டு வந்து கேட்கிறாங்க, நீ என்ன பதில் சொல்லணும் தெரியுமா? குல் இதுதான் முக்கியம். முகமது நீங்க சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி, என் இறைவன் மிக தூயவன், ஹல் குன்து இல்லா பஷரன் ரசூலா, நான் மனிதராகவும் தூதராகவும் இருக்கேனே தவிர நான் வந்து மந்திரவாதியே இல்லப்பா, அல்லாஹ்வா இல்லப்பா, நான் மனிதன், அல்லாஹ்வோட தூதன். தூதன் வந்துட்டு அல்லாஹ் செய்யற வேலையை கேட்காத. தூதன் என்றால் மெசேஜ் கொண்டு வர்ற வேலை தான், நீங்க நினைக்கிறத செஞ்சு காட்டுற வேலை எனக்கு கிடையாது என்று சொல்லுங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அற்புதம் கேட்கிறாங்க. அது எதுக்கு கேட்கிறான்? சொந்த விஷயத்துக்கு கேட்கல, ஈமான் கொள்றது கேட்கிறான். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த அவுலியா கராமாத்துல அப்படி இல்லை, சும்மா வயிற்று வலி தலைவலிக்கெல்லாம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்காரு மந்திரத்திலேயே. இவன் எது கேட்கிறான்? நம்புவோம், நீ மாத்திரம் இப்படி செஞ்சு காட்டினா ஒட்டுமொத்தமா நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கோங்கிறான். அப்படி செஞ்சு காட்டிட்டு ஏற்றுக்கொள்ள வைக்கலாம்ல, இவர் செஞ்சாரு வந்துடக்கூடாதுன்ற அல்லாஹ் பாக்குறான். அதெல்லாம் முடியாது, நான் என்ன நினைக்கணும் தருவேன், அவர்கள் மேல நீ நினைச்சாலும் முடியாது அப்படின்னு சொல்லி போறான் அல்லாஹ். அப்ப நான் மனிதர் என்று சொல்லு, தூதர் என்று சொல்லு. இது பதினேழாவது அத்தியாயத்துல தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி மூணு வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரியான ஒரு வசனம் மூணு நூத்தி இருபத்தி எட்டு, இது ரொம்ப வெயிட்டான வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல அவங்களுக்கு அடி வாங்கி அந்த ரத்தம் சிந்துற நேரத்துல நாசமா போட்டுட்டாங்க எதிரிகள், அழிஞ்சு போயிரும், வெற்றி பெறுவியா நீ பார்த்தோமா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் என்ன கேட்கிறான்? உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் நமக்கு எந்த பங்குமே கிடையாது. சொன்ன செய்தி போய் சொல்லிட்டு வரணுமே தவிர அவன் நாசமா போவான்னு சொல்ல நீ யாரு? அல்லாஹ் கேட்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிறான், லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது. சொன்ன செய்தி சொல்லணும், அவ்வளவுதான். உன்னை அடிச்சதுனால அழிஞ்சு போயிருவானா? உன்னை உழைச்சதுனால நீ சாபம் விட்டா ஒண்ணுமில்லாம போயிருவானா? அது நான் தீர்மானிக்கணும். நான் நினைச்சா அவனை வாழ வைக்குவேன், நான் நினைச்சா அழிப்பேன், நீ என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றதுன்னு எல்லாம் கேட்கிறான். அப்ப அற்புதம் வந்து சுயமா இருந்தால் அது நிகழ வேண்டிய நேரம் இதுதான். சுயமாக அந்த சக்தி இருந்தா ரொம்ப பாதிக்க பாதிப்பு வரும்போது நிகழ்த்தி காட்டணும். என்னை கொல்ல வரும்போது அந்த அற்புதம் உதவி செய்யணும். என்னை கொன்று அழிக்கிறதுக்கு வர்றா செத்து போற அளவுக்கு என்னை வேதனைப்படுத்திருக்கலாம், இந்த நேரத்தில் தான் செஞ்சு காட்டணும். முடியாது. இந்த கோபப்பட்டு சொன்ன அந்த வார்த்தைக்கு இவ்வளவு கடுமையான வார்த்தையை யூஸ் பண்றான்னு சொன்னா பாருங்களேன். அப்ப இந்த அற்புதம் என்பது நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்துதான் அனுப்புகிறான். ஆனால் அவங்க நினைச்சதை நேரத்தில எல்லாம் செய்ய முடியாது, நினைச்ச அற்புதத்தெல்லாம் செய்ய முடியாது, மக்கள் கேட்ட அற்புதத்தெல்லாம் செய்ய முடியாது. நல்லா வழங்கணும். கேட்க மக்கள் கேட்கிறாங்க பாருங்க, கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டான். இவர் நினைக்கிறார் பாருங்க, நினைக்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டான். அல்லாவா நினைச்சு அல்லாவா நாடி அல்லாவா கொடுக்க நேரத்துல கொடுக்கிற அற்புதத்தை கொடுப்பார். ஆனால் அற்புதம் கொடுக்கப்படாமல் யாரும் அனுப்பப்படவில்லை. அந்த அற்புதத்தை தவிர கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா மனிதராக தான் இருந்தார். இந்த கைத்தடியால் பாம்பு உண்டாக்குனதை தவிர அப்படி மற்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா அவர் மனிதராக தான் இருந்தார். இந்த அற்புதத்தை கழிச்சிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பாக்கி எல்லா வகையிலும் அவர்கள் மனிதர்களாகவே இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இது ரெண்டு விஷயம் நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இறை தூதர்கள் என்பவர் என்று சொல்லி பொய்யர்கள் வந்து நம்மளை ஏமாத்தி விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கை பண்றான். நபி ரசூல்னு சொன்னா உன்னுடைய எவிடன்ஸ் கொண்டு வான்னு கேட்கணும், அற்புதத்தை கொண்டு வான்னு கேட்கணும். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எத்தனை பேர் அற்புதங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் அதிசயங்களை மக்கள் மத்தியில கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து உள்ள அற்புதம் என்ன தெரியுமா? திருக்குர்ஆன் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு பிறகு எனக்கு அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் அற்புதத்தை கொடுத்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிற அற்புதம் எதுன்னு கேட்டா அது திருக்குர்ஆன் தான். அது பெரிய அற்புதமா அல்லாஹ் தந்திருக்கான்னு சொல்றாங்க. அது